வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரைன் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேர்தல் தொடர்பில் அரசு நிறுவனங்களுக்கு புதிய விதிமுறைகள், தேர்தல்கள் ஆணைக்குழு விசேட சுற்றறிக்கை. 1700 ரூபா ஹட்டனில் மாபெரும் போராட்டம், குவிக்கப்பட்ட பரிசர். ரணிலுக்கு ஆதரவு மொட்டு கட்சியின் 100க்கும் அதிகமான எம்பிக்களின் அதிரடி முடிவு. சிங்கள மக்களின் வாக்குகளுடன் மாத்திரம் தேர்தலில் வெற்றி பெற விரும்பவில்லை, அனுர தெரிவிப்பு. எதிர்வரும் 31ஆம் தேதி ஜனாதிபதி வேட்பாளரை அறிவிக்கவுள்ள சுதந்திர கட்சி. சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு வந்தடைந்த நிரந்தர மின் பிறப்பாக்கி. கடந்த 6 மாதங்களில் 11,261 உணவுக் கடைகளுக்கு எதிராக வழக்கு. கடுங்காற்றுடன் கடல் கொந்தளிப்பு, மறு அறிவித்தல் வரை கடற்தொழிலாளர்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை.
ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் காலப்பகுதியில் அரசு அதிகாரிகள் மற்றும் நிறுவனங்கள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது தொடர்பில் விசேட சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட தேர்தல்கள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது.
இது தொடர்பான சுற்றறிக்கை இன்னும் சில தினங்களில் வெளியிடப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMLA Ratnayake குறிப்பிட்டார். தேர்தல் காலத்தில் அரசு அதிகாரிகள் எவ்வாறு செயற்பட வேண்டும், நிறுவனங்களின் செயற்பாடுகள் எவ்வாறு நடத்தப்பட வேண்டும் என்பன குறித்த அறிவுறுத்தல்கள் குறித்து அந்த சுற்றறிக்கையில் அறிவிக்கப்பட உள்ளது. இது தொடர்பான சுற்றறிக்கை தற்போது தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அனைத்து உறுப்பினர்களின் கையொப்பத்துடனும் வர்த்தமானியில் வெளியிடப்படும் என்றும் தலைவர் குறிப்பிட்டார். தேர்தல் காலத்தில் அரச நிறுவனங்களின் உத்தியோகத்தர்களுக்கு தேவையான உத்தரவுகள் மற்றும் உப நடவடிக்கைகளும் குறித்த சுற்றறிக்கையின் ஊடாக அறிவிக்கப்பட உள்ளது. மேலும் ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் ஊடக நிறுவனங்கள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது தொடர்பிலும் அந்த சுற்றறிக்கையில் அறிவிக்கப்படவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMLA Ratnayake தெரிவித்தார்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாட்சம்பளமாக 1700 ரூபாவை உடன் வழங்குமாறு பெருந்தோட்ட கம்பெனிகளுக்கும் அரசாங்கத்திற்கும் அழுத்தம் கொடுத்து தமிழ் முற்போக்கு கூட்டணியினர் ஹட்டனில் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழ் முற்போக்கு கூட்டணியின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த போராட்டத்தில் பிரதி தலைவர்களான பழனி திகாம்பரம், ராதாகிருஷ்ணன், எம் உதயகுமார், எம் வேலுக்குமார், முன்னாள் மாகாண உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், கட்சி அமைப்பாளர்கள், செயற்பாட்டாளர்கள், தொழிலாளர்கள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். மலையக பெருந்தோட்ட மக்களுக்கான காணி உரிமை, சம்பள உரிமை, வீட்டு உரிமை என்பன இதன்போது வலியுறுத்தப்பட்டதுடன் தோட்ட தொழிலாளர்கள் சம்பளம் தொடர்பில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் மீளப் பெறப்பட்டமை தொடர்பிலும் கடும் எதிர்ப்பினை வெளியிட்டனர். இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் கருப்பு நிற ஆடைகளை அணிந்திருந்ததுடன் ஹட்டனில் உள்ள சில கடைகளிலும் முச்சக்கர வண்டிகளிலும் கருப்பு கொடியேற்றி ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தனர். ஹட்டன் நகர ஃபுட் சிட்டி பகுதியில் இருந்து போராட்டத்தை ஆரம்பித்து ஹட்டன் பிரதான நகர் வழியாக பேரணி மணுக்கூட்டு கோபுரத்தை சென்றடைந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலக தடுப்பு பிரிவினரும் நீர்த்தாரை பிரயோக வாகனமும் ஹட்டன் போலீஸ் நிலையத்திற்கு வரவழைக்கப்பட்டதுடன் ஹட்டன் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அனைத்து போலீஸ் நிலையங்களிலிருந்தும் பெருந்தொகையான போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். இந்த போராட்டம் காரணமாக ஹட்டன் நகரில் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஆளுங்கட்சி அமைச்சர்கள் உட்பட சுமார் 102 பேர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு அளிக்க தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது தொடர்பில் அவர்கள் இதற்கு முன்னதாக ஜனாதிபதியுடன் கருத்துக்களை பரிமாறி வருவதாக கூறப்படுகின்றது. ஜனாதிபதி தலைமையிலான பொதுக்கூட்டத்தில் ஏறக்குறைய 60 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே தமது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உத்தியோகபூர்வ தீர்மானத்தின் அடிப்படையில் தமது தனிப்பட்ட தீர்மானங்கள் எடுக்க அவர்கள் தயாராக உள்ளதாக ஏனைய உறுப்பினர்களும் தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொதுஜன பெரமுன தனி வேட்பாளரை நிறுத்த முடிவு செய்தாலும் குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் தற்போதைய ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க தயாராக உள்ளதாக பகிரங்கமாக அறிவித்துள்ளனர். பொதுஜன பெரமுனவின் ஆளுங்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற 120 எம்பிக்களில் 20க்கும் குறைவான எம்பிக்கள் அந்த கட்சியின் கருத்தை ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் அந்த குழுவில் இருந்து பெரும்பாலானவர்கள் தனிப்பட்ட தீர்மானங்களை மேற்கொள்வதாகவும் தெரிய வருகின்றது.
ஐக்கிய அரசாங்கம் ஒன்றை ஏற்படுத்துவதற்கு முஸ்லிம்கள் தேசிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணைய வேண்டும் என்று ஜேவிபியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
காலி பேரணியில் உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையின் அனைத்து சமூகங்களினதும் ஆதரவுடன் அரசாங்கத்தை அமைப்பதற்கு தேசிய மக்கள் முன்னணி எதிர்பார்த்திருப்பதாக தெரிவித்துள்ள அனுரகுமார திசநாயக்க இலங்கையை அபிவிருத்தி செய்கின்ற நோக்கத்துடனேயே தனது அரசாங்கம் ஆட்சிக்கு வரும் என்று தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தி தமிழ், முஸ்லிம், சிங்கள மக்களின் ஆதரவை பெற்ற அரசாங்கத்தை அமைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்துள்ளது. ஐக்கிய அரசாங்கம் ஒன்றை உருவாக்குவதே தனது கட்சியின் எதிர்பார்ப்பு. சிங்கள வாக்காளர்களின் வாக்குகளுடன் தேர்தலை வெல்வது மாத்திரம் எங்களுக்கு போதுமானதல்ல. வெற்றி பெறுவதற்கு சிங்கள மக்களின் வாக்குகள் போதுமானவை, ஆனால் எங்களின் நோக்கம் அதுவல்ல என்று குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு எதிராக செயற்படுகின்றார். நேற்று நடந்தது மாத்திரமே அவரை ஜனாதிபதி பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்வதற்கு போதுமானது என்றும் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான புதிய கூட்டணி எதிர்வரும் 31ஆம் தேதி ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பதை வெளிப்படுத்தும் என்று விவசாயம் மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சரும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உப தலைவருமான மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி பிளவுபடவில்லை என்றும் தற்போது ஒரேயொரு சட்டபூர்வமான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியே உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தனது கையில் இருப்பதாக சிலர் கூறுகின்ற கருத்துக்கள் செல்லுபடியாகாது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் பொதுச்சேவை ஆணைக்குழு மாகாண நிர்வாக சேவை அதிகாரிகளை தேசிய சேவையில் இணையான பதவிகளுக்கு உள்வாங்குவது தொடர்பான புதிய வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளது.
இந்த வழிகாட்டுதல்களை கொண்ட புதிய சுற்றறிக்கை ஏற்கனவே 2020 ஜனவரி 30 மற்றும் 2024 பிப்ரவரி 27 ஆகிய திகதிகளில் வெளியிடப்பட்ட முந்தைய சுற்றறிக்கைகளில் மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. வழிகாட்டுதல்களின்படி மாகாண பொதுச் சேவைகளான கற்பித்தல், தாதி, துணை மருத்துவ சேவை போன்றவற்றில் பணியாற்றுகின்றவர்கள் அதிகாரத்தை வைத்திருக்கும் தொடர்புடைய நியமன அதிகாரியால் தேசிய சேவையிலுள்ள இணையான பதவிகளுக்கு உள்வாங்கப்படலாம். புதிய வழிகாட்டுதல்களின்படி உயர்தர பரீட்சை, சட் மதிப்பெண்ணின் அடிப்படையில் மாகாண சேவையில் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டிருக்க வேண்டும். அத்துடன் இடமாற்றம் கோருகின்ற பணியாளர் ஒருவர் மாகாண சேவையின் தற்போதைய பதவிக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கு சம்பந்தப்பட்ட அமைச்சின் கீழ் அறிமுக பயிற்சியை பெற்றிருக்க வேண்டும். இதற்கு மாகாண அரசு சேவையின் நியமனம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அதேவேளை இடமாற்றம் கோருகின்ற அதிகாரி ஒழுக்காற்று மற்றும் சட்ட நடவடிக்கைகளிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். மாகாண பொதுச்சேவையின் சம்பந்தப்பட்ட நியமன அதிகாரிக்கு மாகாண பொதுச் சேவைகளிலிருந்து அதிகாரியை நிரந்தரமாக விடுவிக்க அதிகாரம் உள்ளது என்றும் வழிகாட்டுதல்கள் கூறுகின்றன.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் புதிய கட்டிட தொகுதிக்கான நிரந்தர மின்பிறப்பாக்கி நேற்று வைத்தியசாலையை வந்தடைந்ததாக வைத்திய அத்தியட்சர் வைத்தியர் ரஜீவ் தெரிவித்துள்ளார்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை பிரிவு, விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு ஆகியவை மீண்டும் செயற்பட உள்ளதாக வைத்திய அத்தியட்சகர் குறிப்பிட்டுள்ளார். இன்று தொடக்கம் வெளிநோயாளர் பிரிவு மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு ஆகியவை மீண்டும் வைத்தியசாலையின் முன்பகுதிக்கு மாற்றப்படவிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். வைத்தியசாலையில் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு, சத்திர சிகிச்சை கூடம் ஆகியவற்றை இயக்க ஆளணி மற்றும் மின்சாரம் தடைபடுகின்ற வேளையில் மாற்றீடான மின் பிறப்பாக்கி ஆகியவை அவசியமானதாக காணப்பட்டன. தற்போது 400 கிலோவாட்ஸ் வலுவுடைய நிரந்தர மின் பிறப்பாக்கி கிடைக்கப்பெற்றுள்ளது. அதேவேளை ஒரு சில ஆளணி பற்றாக்குறையும் அடுத்த வாரம் அளவில் நிரப்பப்பட உள்ளது. எனவே அடுத்த வார நடுப்பகுதியில் புதிய அலகுகளை இயக்க உத்தேசித்துள்ளோம். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் விபத்து தீவிர சிகிச்சை பிரிவை செயற்படுத்துவதற்கான மின்பிறப்பாக்கி இல்லாததன் காரணமாக தீவிர சிகிச்சை பிரிவு மற்றும் சத்திர சிகிச்சை கூடத்தை இயக்க முடியாத நிலை இருந்து வந்தது. இந்நிலையில் 400 கிலோவாட்ஸ் வலுவுடைய நிரந்தர மின்பிறப்பாக்கி வைத்தியசாலைக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. எதிர்வரும் வாரத்திலிருந்து குறித்த மின்பிறப்பாக்கி பயன்பாட்டிற்கு வரும் என்றும் அதுவரையில் தற்போதைய தற்காலிக மின்பிறப்பாக்கி பயன்பாட்டில் இருக்கும் என்றும் வைத்திய அத்தியட்சகர் ராஜீவ் தெரிவித்துள்ளார்.
கடந்த 6 மாதங்களில் மனித பாவனைக்கு தகுதியற்ற உணவுகளை விற்பனை செய்த 11,261 கடைகளுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
உணவின் பொருட்கள் மற்றும் உணவின் காலாவதி திகதி குறித்து கவனம் செலுத்துமாறும் வாடிக்கையாளர்கள் குறிப்பிட்ட ஹோட்டல் அல்லது உணவகத்தில் உணவு வாங்கினால் உணவு எவ்வாறு சேமிக்கப்படுகின்றது என்பதில் கவனம் செலுத்துமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை பான் விலையை காட்சிப்படுத்தாத கடைக்காரர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. 450 கிராம் பான் ஒன்றின் விலையை 10 ரூபாவினால் குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதைத் தொடர்ந்து இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான சோதனைகளை மேற்கொள்ளுமாறு புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் அதிகார சபையின் தலைவர் DI Uduwara குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஜனவரி தொடக்கம் இதுவரையான காலப்பகுதியில் சட்டப்படியான எடை மற்றும் அளவீட்டு உபகரணங்களை சோதனையிட்டதில் 210 பேருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டின் பல பிரதேசங்களில் கடும் காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
அரபிக்கடல், வங்காள விரிகுடா கடற்பரப்பில் உள்ள வெளிநாட்டு கடற்தொழிலாளர்கள் மற்றும் கடல்சார் சமூகம் இது தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதன்படி வங்காள விரிகுடா மற்றும் அரபிக்கடல் பகுதிகளில் மணித்தியாலத்திற்கு 70 முதல் 80 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. எனவே மறு அறிவித்தல் வரையில் குறித்த பகுதிகளில் கடற்தொழிலில் ஈடுபடுவதனை தவிர்க்குமாறும் தற்போது கடலில் உள்ளவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை சப்ரகமுவா மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, காலி, நுவரெலியா மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது 50-55 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
அரசியலமைப்பு பேரவை அனுமதி வழங்கிய ஒருவரை நீக்குவதற்கு உயர்நீதிமன்றத்திற்கு அரசமைப்பின் கீழ் அதிகாரம் உள்ளதா என்பது குறித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உயர்நீதிமன்றத்தின் வியாக்கியானத்தை கோருவதற்கு தீர்மானித்துள்ளார்.
தேசபந்து தென்னக்கோன் பொலிஸ்மா அதிபராக பணியாற்றுவதற்கு 3 நீதிபதிகள் அடங்கிய உயர்மன்ற நீதியரசர் குழாம் இடைக்கால தடை விதித்துள்ள நிலையில் தனக்கு அரசமைப்பின் கீழ் உள்ள அதிகாரங்களை பயன்படுத்தி ஜனாதிபதி உயர்நீதிமன்றத்தின் வியாக்கியானத்தை பெற முயல்வார் என்று அரசு வட்டாரங்களை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. வாக்கெடுப்பின் போது அரசியலமைப்பு பேரவையின் உறுப்பினர் ஒருவர் வாக்களிக்காவிட்டால் அல்லது வாக்களிப்பில் கலந்து கொள்ளாவிட்டால் அதனை ஆதரவாக கருதலாமா அல்லது எதிர்ப்பாக கருதலாமா என்பது குறித்து தெளிவான சட்ட விதிகள் இல்லாததால் இது குறித்து உயர்நீதிமன்றத்தின் தெளிவுபடுத்தல்களை ஜனாதிபதி கோரவுள்ளார். அதாவது அரசியலமைப்பின் 41C மற்றும் 41G குறித்த தெளிவான தெளிவுபடுத்தல்களை முன்வைக்குமாறு நீதிமன்றத்தை ஜனாதிபதி கோரவுள்ளார்.
நாடளாவிய ரீதியில் யானைகள் கணக்கெடுப்பை நடத்த வனஜீவராசிகள் திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. ஆகஸ்ட் 19 மற்றும் 20ஆம் தேதிகளில் கணக்கெடுப்பு நடவடிக்கை நடைபெறும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. அனைத்து வனவிலங்கு அதிகாரிகள் மற்றும் ராணுவம் மற்றும் போலீஸ் அதிகாரிகளின் பங்களிப்புடன் உரிய கணக்கெடுப்பு நடத்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் கடந்த 2011ஆம் ஆண்டு காட்டு யானைகள் கணக்கெடுப்பு நடத்தப்பட்டதுடன் அந்த அறிக்கையின்படி இந்த நாட்டில் காட்டு யானைகளின் எண்ணிக்கை 5878 இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் வெவ்வேறு பகுதிகளில் கடந்த 24 மணி நேரத்தில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் 4 பேர் உயிரிழந்துள்ளனர். நேற்றைய தினம் இந்த விபத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. ரத்கம உடகம பிரதேசத்தில் மலைப்பாங்கான இடத்தில் பயணித்து மோட்டார் சைக்கிள் கட்டுப்பாட்டை இழந்து சுவரில் மோதி விபத்துக்கு உள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கதுருபே புஸ்ஸ பிரதேசத்தைச் சேர்ந்த 51 வயதுடையவர் ஆவார். இதேவேளை பொலனறுவை கல்கொரிய சந்தையிலிருந்து கல்குவாரி நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று வீதியில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 68 வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதேவேளை மாலம்பே கோகந்திர வீதியில் கோகந்திர பிரதேசத்தில் சாரதியின் கட்டுப்பாட்டை மீறி பயணித்து முச்சக்கரவண்டி பெண்ணொருவர் மீது மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. இவ்விபத்தில் படுகாயமடைந்த 70 வயதுடைய பெண் கோமாகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின் உயிரிழந்துள்ளார். இதேவேளை ஜாயிலு மினுவாங்கொட வீதியில் வேன் ஒன்று மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் 47 வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
நாட்டின் வெவ்வேறு பிரதேசங்களில் பெண்ணொருவர் உட்பட மூவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்த அனர்த்தங்கள் நேற்று இடம்பெற்றுள்ளன. எப்பலோகம கலா ஏரியில் நீராட சென்ற நபர் ஒருவர் நீரில் மூழ்கி கலாவெவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதே உயிரிழந்துள்ளார். உருகுடா வெளிப்பெண்ண பிரதேசத்தைச் சேர்ந்த 47 வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதேவேளை எகட்டுவ போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு மகுலேவ குளத்தில் குளிப்பதற்காக சென்ற பெண் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். கெட்டிகம மகுலாவ பிரதேசத்தில் வசித்து வந்து 58 வயதுடைய பெண் ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதேவேளை திருகோணமலை கம்மட்டியாவ குளத்தில் நீராட சென்ற இளைஞன் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக திருகோணமலை போலீசார் தெரிவித்தனர். திருகோணமலை மெனையாவளி பகுதியில் வசித்து வந்து 16 வயதுடைய எஸ் கோகுலராஜ் என்ற சிறுவனை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நேற்று குடும்பத்தாருடன் தம்பலகாமம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு கல்மட்டியாவ குளத்திற்கு சுற்றுலா சென்ற போது நீரில் மூழ்கி இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளின் மூலம் தெரிய வருகின்றது. இவ்வாறு உயிரிழந்த இளைஞன் திருகோணமலை பொது வைத்தியசாலையில் கடமையாற்றி வரும் சாரதியின் மகனாவார். உயிரிழந்தவரின் சடலம் கந்தலாய் வைத்தியசாலை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் விசாரணைகளை தம்பலகாமம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்திலிருந்து டிப்பர் வாகனத்தில் கஞ்சா போதைப் பொருட்களை கடத்தி சென்ற நபரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்திலிருந்து நேற்றைய தினம் கிளிநொச்சி பூநகரி பகுதியை நோக்கி பயணித்து டிப்பர் வாகனத்தினை சங்குப்பிட்டி பாலத்திற்கு அருகில் போலீசார் வழிமறித்து சோதனையிட்டனர். அதன்போது டிப்பர் வாகனத்தினுள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 20 கிலோ 485 கிராம் கஞ்சா போதைப் பொருளை போலீசார் மீட்டனர். அதனையடுத்து டிப்பர் வாகன சாரதியை போலீசார் கைது செய்தனர். கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட டிப்பர் வாகனம் மீட்கப்பட்டு கஞ்சா போதைப் பொருள் மற்றும் கைது செய்யப்பட்ட நபரை மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் பாரப்படுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை வவுனியா நெடுங்கேணி பகுதியிலிருந்து திருகோணமலை நோக்கி ஹப்ரக வாகனத்தில் கடத்தி செல்லப்பட்டு 15 மாடுகளுடன் மூவர் வவுனியா விசேடு அதிரடிப்படையால் கைது செய்யப்பட்டுள்ளனர். வவுனியா விசேடு அதிரடிப்படையினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் சந்தேகத்திற்கு இடமான வாகனத்தை வவுனியா கொரவப்பொத்தான வீதி ஆரம்கட்டி பகுதியில் வைத்து வழிமறித்த விசேடு அதிரடிப்படையினர் குறித்த வாகனத்தில் முறையான அனுமதி ஏதுமின்றி கொண்டு செல்லப்பட்டு 15 மாடுகளை மீட்டதுடன் வாகனத்தில் பயணம் செய்து காட்டஸ் கஸ்கெரிய பகுதியைச் சேர்ந்த 3 சந்தேக நபர்களையும் கைது செய்துள்ளதுடன் வாகனத்தையும் மீட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை விசாரணையின் பின் வவுனியா போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளதுடன் இன்றைய தினம் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தவும் உள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.